Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னா, இன்றைக்கி நான் வந்துட்டு கோயம்புத்தூரில் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா, கோயம்புத்தூர்லேருந்து சோமனூர் போகிற ரூட்டில் வந்து சின்னியம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் உள்ளே வந்தோம்னா எங்கள் அக்கா அவங்க வீடு இருக்குது. பாருங்க, கடைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் போயிட்டு நான் காலையிலேயே வரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ தான் போயிட்டு சாம்பார் வைக்க போகிறாளாம். தக்காளி இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு வந்திருக்கா. பார்த்துக்குங்க, வர்றவங்களுக்கு சீக்கிரமாக சோறு போட மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்துட்டு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட்டு வந்து நிறைய போய்கிட்டே இருக்கும். எனக்கு அதனால் அந்த வீடு அடிக்கடி மறந்து போயிடும். வாங்க அங்கே போயிட்டு இன்றைக்கி வந்து அங்கே இங்கே தான் வந்துட்டு ரீல்ஸ் எல்லாம் எடுக்க போகிறேன். வாங்க பாருங்கள், இதுதான் எங்கள் அக்காவோட வீடு. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே பப்பாளி மரம், மருதாணி செடி, இந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்டேலாம் இந்த மாதிரி இருக்காது, ஏன்னா நம்ம மெயின்லேயே இருக்கிறனால. இங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு நம்ம ப்ரௌனி இருக்கிற மாதிரியே இங்கே பின்ட்டுன்னு ஒருத்தன் இருக்கான். பட் இவன் கொஞ்சம் கோவக்காரன். பின்ட்டு பின்ட்டு இவன் கொஞ்சம் கோவக்காரன். அப்பப்போ நம்மளை மறந்துடுவான். வந்தால் ஒரு நாளைக்கு வந்தால் ஞாபகம் வச்சுக்குவான், அப்புறம் மறந்துடுவான். மாமி
மம்மி
மம்மி மண்டைக்கு மருதாணி போட்டிருக்காங்க. என்ன பண்றீங்க மம்மி?
குழம்பு வைக்கிறேன். குழம்பு தாள்.
நான் வந்து வரேன்னு சொல்லி காலையிலேயே சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு நான் வந்ததுக்கப்புறம் உட்காந்து தக்காளி பழம் இருக்கிறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க, சாம்பார் வைக்கிறாங்க. ஆ என்ன பண்றீங்க?
குழம்பு வைக்கிறோம். முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு இருக்கிறோம் வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு இருக்காங்களாமா. ம்
அக்கா அப்பதான் தக்காளி.
சரியான வெயில், வெயில்ல கண்ணே தெரிய மாட்டேங்குது. அப்பா நடந்து வரும்போது சத்தியமா முடியல. நான் வந்து எப்போவுமே பசங்களோட மட்டும்தான் வருவேன். இந்த டைம் வந்துட்டு அக்கா பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரெண்டு வாரமாகவே காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து இங்கே வந்து ரெண்டு வாரம் ஆயிருச்சு. அம்மா அங்கே இல்லாதனால எனக்கு அங்கே வேலை செய்யவும் ஆள் இல்லை. நானும் பசங்களை விட்டுட்டு எங்கேயுமே வெளியிலேயே போக முடியறதில்ல. ஏன்னா இவங்க இருந்தால் தான் இவங்க கிட்ட விட்டுட்டு நான் சைட்டுக்கு எல்லாமே கிளம்பி போவேன். இப்போ இவங்க இங்கே இருக்கிறனால என்னால் அங்கே எங்கேயுமே நகரவே முடியலை, வேலையே சரியாக இருக்குது. அப்புறம் அதனால் சரி இன்னைக்கு அம்மாவையும் வந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். யாரும் விட மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க இல்லை அம்மா இருந்து இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை வரட்டும், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க.
சரி பார்ப்போம். கண்டிப்பாக அம்மாவை இன்னைக்கு கூட்டிகிட்டு தான் போக போகிறேன். நல்லா சாம்பார், ரசம், தயிர், பொரியல், முட்டை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு கட்டு கட்டிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல வந்து ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். மம்மி தான் கேமராமேன். ரெண்டு மூணு சாங் அக்கா எடுத்து தந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையாக போயிட்டாங்க. அப்புறம் அம்மா தான் ரீல்ஸ் எடுத்து தந்தாங்க. இப்போது என்னென்னா மம்மி கிளம்பியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் இருந்துட்டு டீ காஃபி மறுபடியும் நமக்கு பசிக்குமில்ல, லைட்டாக சாப்பிட்டு அப்புறம் நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். கிளம்பியாச்சு. இனி பஸ் இங்கேருந்து எத்தனை மணிக்குன்னு தெரியாது. மினி பஸ் ஏதாவது வந்ததுன்னா இங்கேருந்து சின்னியம்பாளையம் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி போகணும். கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு. இப்போ தான் நான் கிளம்பி இருக்கேன். கிட்டத்தட்ட மணி அஞ்சாயிருச்சா? ஐயோ, பசங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்திருப்பாங்க. இனி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நாளைக்கு எப்போ போல் நம்ம வீட்டிலேருந்து வீடியோ பண்ணுவோம். ஓகே, பார்த்துக்குங்க. மம்மியை கூப்பிட்டேன், வரமாட்டேன் வரமாட்டேன் விடமாட்டேன்னாங்க. மம்மியை கூப்பிட்டு கிளம்பிட்டேன். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பட்டனை செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சது. நாளைக்கு மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.